அதிகாரம்: கடவுள் வாழ்த்து. குறள் ஏழு. தனக்குவமை இல்லாதான் தாள்சேர்ந்தார்க் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. ஒரு காலத்தில் தொலைதூர கிராமத்தில் ஒரு சிறிய பையன் வாழ்ந்தான். அவனது வயது சிறிது. அவனுக்கு பலவித ஆசைகள் இருந்தன. சாப்பாடு, ஓய்வு, ஒரு நன்கு தூங்கும் இடம். ஆனால் அவையெல்லாம் அவனுக்கு இல்லாதவைகள். தினமும் வெயிலில் நடந்து பசிக்குத் தவித்தான். சில நேரம் ஏமாற்றமும் வந்தது. யாரும் உதவவில்லை, எதுவும் கிடைக்கவில்லை. ஆனால் அவனுடைய உள்ளம் மட்டும் கடவுளை நினைத்துக் கொண்டிருந்தது. ஒரு மரத்தடியில் அமர்ந்து இரு கைகளையும் கூப்பி விழிகளை மூடினான். உணவு வேண்டியிருந்தாலும் முதலில் அவன் இறைவனை நன்றியுடன் பிரார்த்தனை செய்தான். அவனுடைய உள்ளம் ஒளிமிக்கது. அவன் கேட்டது நம்பிக்கையுடன், அன்போடு, ஆராதனையுடன். அதே நேரத்தில் வானத்தில் ஒரு மெலிதான ஒளி. வாடிய பூக்கள் மலரத் தொடங்கின. பக்கத்தில் இருந்த புழுதி சுத்தமானது. ஒரு சிறிய குருவி அவனிடம் வந்து அமர்ந்தது. அதே நேரத்தில் ஒரு மரத்தினிலிருந்து பழம் விழுந்தது. அது இறைவன் காட்டிய அன்பின் பதில். அந்த சிறுவன் மனதார ஆராதித்ததன் பலனாக மனக்கவலையை மறந்து அமைதியுடன் புன்னகை செய்தான். உண்மையான நம்பிக்கையும் அன்போடும் பிரார்த்தனை செய்தால் அதிசயங்கள் நடந்தே தீரும். இறைவனது பாதங்களை நாடும் மனமே எல்லா கவலையும் மறக்கும் மருந்து.